Astro Divine சேனலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் astro divine YouTube channel வழியாக. வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். இந்த உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் கன்னியா ராசியில் இருப்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு நல்லா இருக்குமா? சிறப்பாக இருக்குமா? ரொம்ப நாளாக மன உளைச்சல்லே இருக்கேன், இன்றைக்கி சரியாக வந்துடுமா அப்படின்னு கடந்த கால இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. எதையாவது ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை முதல்ல நல்லா இருக்குங்கிறீங்க, அப்புறமேலு பார்த்தா கஷ்டத்தை சொல்கிறேன். ஒரு ஆண்டின் முற்பகுதியில் எப்படி இருக்கும், ஒரு ஆண்டின் பிற்பகுதியில் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பொழுது நன்மை நடக்கும் என்றால் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டாம் தேதி தான். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகும், சூப்பராக இருக்கும். கன்னியா ராசிக்கு ஏற்கனவே கடந்த காலத்தில் இந்த கண்டச்சனி இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு. அப்ப ராகு கேது குரு பகவான், குரு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார் மிதுனத்தில். அப்ப கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? உங்க பிறந்த ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா இதுவும் சேர்ந்து ரொம்ப டாப்பில் போகும். அப்ப குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர்? நான்கு ஏழுக்கு அதிபதி உடையவர். முன்னேற்றமும் நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் உங்களுடைய எதிர்பார்ப்பும் குடும்பத்தில் உங்களுக்கு பெரிய சுப பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் நான்கு ஏழு வீட்டுக்கு அதிபதி. ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு பதினொன்றாம் இடத்தில் உச்சமடைகிறார். அப்ப நாலாம் இட சுகஸ்தானம், சுகஸ்தானாதிபதி உச்சம். கன்னி ராசிக்கு பதினொன்று எப்படி இருக்கும்? பிரமாதமா இருக்கும். ஏழாம் வீட்டின் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் உச்சம். கன்னி ராசிக்கு அது பதினொன்றாம் வீடு. அப்ப ஜாதகர்களுக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசிக்காரர்கள் குஷி ஆயிருவாங்க, குதூகூலம் ஆயிருவாங்க. இந்த ஆண்டின் பிற்பகுதியில் அமோகமான நல்ல பலன்கள். கண்டகச்சனியினுடைய வேகம் குறையும். கண்டகச்சனியினுடைய வேகம் குறையும். சென்ற ஆண்டு குருவின் பார்வையை தடுத்து நிறுத்தியிருந்தார் கேது தன் பார்வையால். கேது தன்னுடைய பார்வையினால தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பொருளாதாரத்தையும் என்ன பண்ணார்? இறுக்கி பிடிச்சிருந்தார். இப்ப குரு பகவான் பொறுத்தளவில் பதினொன்னில் உச்சம் அடைகின்ற பொழுது கேதுவினுடைய தடங்கள் இருக்காது. அப்ப எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு மகிழ்ச்சியின் கதவுகளை தட்டி தொட்டு திறந்து உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். இந்த ஆண்டு பாருங்க, சம்பளத்தில் கொஞ்சமாவது இன்கிரிமெண்ட் ஆயிருக்கும். ரெண்டாயிரத்தி குரு இருபது குரு பயிற்சி நீங்கள் நிதி ரீதியாக முன்னேறுவீர்கள். வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். உங்கள் ஆசைகள் நிறைவேறும். உங்கள் மனதில் இருந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பாக இந்த ஆண்டு முழுவதும் அமையும். சமூகத்தில் உங்களின் மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து கூடும். மாணவர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு வெற்றிகரமான இருப்பீர்கள். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வி சிறப்படையும். கல்வியில் பெரும் வெற்றியை பெறுவார்கள். வெற்றிகரமான நல்ல மாணவராகவும் இருப்பீர்கள். சனி பகவான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவர் பொறுத்தளவில் மீனராசியிலே இருந்தார். உங்கள் ராசிக்கு ஏழாவது ராசி, ஏழாவது ராசியில போய் சனி உட்கார்ந்திருக்கார். உங்கள் பஞ்சமாதிபதியும் சஷ்டியாதிபதியுமான சனி பகவான் அவர் போய் ஏழில் போய் நிற்கிறார். அப்போ என்ன ஆகும்னா, சனி இருந்த இடத்தை விருத்தி பண்ணுவார். ஆனால் அவர் ஸ்தான பலத்தில் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. அதே நேரம் சனியினுடைய பார்வை மந்தப்படுத்தும். கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை ஏழிலிருந்து சனி பார்த்தார். அப்பாவுக்கு பிரச்சனை வரும், சொத்துக்களில் பிரச்சனை வந்திருக்கும், பொருளாதாரத்தில் கடந்த காலத்தில் ப்ராப்ளங்கள் வந்திருக்கும். சனியினுடைய பார்வையை குளிரச் செய்து சாந்தமடைய செய்த ஆற்றல் குருவுக்கு உண்டு. சனி இருந்த வீட்டினுடைய பலனைத்தான் விருத்தி செய்வார். இப்போ குருவும் பார்க்கிறார், எப்படி இருக்கும்? சிறப்பாக இருக்கும். அதனால் கண்ட சனியாக இருந்தது. யாரோடையும் சேர்ந்து எதையும் கூட சேர்ந்து எவனையும் நம்பி பேசக்கூடாது. ஏன்? ஏன்னா பேசணும்னா அவன் இல்லாத பொல்லாதது ஒன்று திரிச்சு விட்டுருவான். அதனால் ஏதாவது சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் திருச்சல் இருக்கும், கைகாலெல்லாம் வலிக்கும், தலை வலி பிச்சு எடுக்கும், மன உளைச்சல் இருக்கும், மன சஞ்சலம் இருக்கும். சனியின் பார்வை, சனியின் பார்வை உங்களுக்கு சுகஸ்தானத்தில் வண்டி வாகனங்களில் கவனமாக போய்தான் ஆகணும், வேற வழி இல்லை. இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊர் போகிற பொழுது புதிய மனிதர்கள்ட்ட பேச்சுவார்த்தையை குறைச்சிடணும். எவனையும் பார்த்தா நல்லவன் நினைச்சிடக்கூடாது. அம்புட்டு சகுனி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அதனால் உடல் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ளணும் கண்டகச்சனி காலத்தில்.
அது ரொம்ப இருக்கணும். நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியல. ரொம்ப டயர்டாகுது, ரொம்ப வெறுப்பாக இருக்குது, மந்தமாக இருக்குது, சோர்ந்து போகுது. கேது ராகு, அதனால் சஞ்சரிக்கிறது குழப்பங்கள் நீக்கும். வெளிநாடு போயிட்டு வருவதற்குரிய யோகங்கள்லாம் உண்டு. அதனால் குரு பகவான் பதினோரு இடத்துக்கு வரும் பொழுது தொழில் வளர்ச்சியை குறிப்பார். உத்தியோகத்தில் ஏன்னா பத்துக்கு ப ரெண்டாம் இடம், பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம். அப்புறம் ராசிக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர். உயர் பதவி, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். நிர்வாகத்திறமையும் புத்திசாலித்தனமும் உண்டாகும். வியாபாரம் தொழில்களில் பொறுத்தளவில் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் பிரான்ச்செல்லாம் ஆரம்பிப்பாங்க. நடக்கு நடத்துங்க ஜமாயிங்க. அதே போல தொழிலை விரிவுபடுத்தலாமா தொழில்பார். வேலை பார்க்குற இடத்துல இடமாற்றம் உண்டாகும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதனால சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக வரும். போட்டிகளை சமாளித்து உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறக்கூடிய காலம். நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த ஆண்டு பொருளாதாரம் ஏற்ற மிகுந்த ஆண்டாக இருக்கும். குருவின் சஞ்சாரமும் அபரிதமான நல்ல பலன்கள். பூர்வீக சொத்து மூலம் இருந்த எல்லா விஷயங்களும் நன்மை உண்டு. முதலீடுகளில் கவனம். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய சமயோஜித புத்தியால் எல்லாமே கட்டுக்குள் வரும். அதனால் நீங்கள் பொறுத்தளவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வழிபடலாம். என்ன எல்லாருக்கும் அருணாச்சலேஸ்வரரா அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்கே பொறுத்தளவில் கன்னி ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். அதற்கு கன்னிக்கு பதினொன்றில் வரும் பொழுது குருவே சிவனாக இருக்கிறார். அதனால் நன்மைகள்லாம் உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னென்றால் குலதெய்வத்தை வணங்கணும். ஒரு நாள் இரவு அங்கே தங்கியிருந்து வந்தால் வாழ்வில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். குலதெய்வம் கோயிலுக்கு போய் அங்கே ஒரு பாலபிஷேகம் சாத்திட்டு சுவாமிக்கிட்ட நேரம் அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா உங்களுடைய பாவ சாபங்கள்லாம் விலகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உயர் பதவி, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். நிர்வாகத்திறமையும் புத்திசாலித்தனமும் உண்டாகும். வியாபாரம் தொழில்களில் பொறுத்தளவில் ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் பிரான்ச்செல்லாம் ஆரம்பிப்பாங்க. நடக்கு நடத்துங்க ஜமாயிங்க. அதே போல தொழிலை விரிவுபடுத்தலாமா தொழில்பார். வேலை பார்க்குற இடத்துல இடமாற்றம் உண்டாகும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதனால சனியின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக வரும். போட்டிகளை சமாளித்து உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறக்கூடிய காலம். நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த ஆண்டு பொருளாதாரம் ஏற்ற மிகுந்த ஆண்டாக இருக்கும். குருவின் சஞ்சாரமும் அபரிதமான நல்ல பலன்கள். பூர்வீக சொத்து மூலம் இருந்த எல்லா விஷயங்களும் நன்மை உண்டு. முதலீடுகளில் கவனம். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களுடைய சமயோஜித புத்தியால் எல்லாமே கட்டுக்குள் வரும். அதனால் நீங்கள் பொறுத்தளவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வழிபடலாம். என்ன எல்லாருக்கும் அருணாச்சலேஸ்வரரா அப்படின்னு கேட்கக்கூடாது. அங்கே பொறுத்தளவில் கன்னி ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். அதற்கு கன்னிக்கு பதினொன்றில் வரும் பொழுது குருவே சிவனாக இருக்கிறார். அதனால் நன்மைகள்லாம் உண்டாகும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னென்றால் குலதெய்வத்தை வணங்கணும். ஒரு நாள் இரவு அங்கே தங்கியிருந்து வந்தால் வாழ்வில் வெற்றியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். குலதெய்வம் கோயிலுக்கு போய் அங்கே ஒரு பாலபிஷேகம் சாத்திட்டு சுவாமிக்கிட்ட நேரம் அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா உங்களுடைய பாவ சாபங்கள்லாம் விலகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.